அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நேற்று தாக்கல் செய்த பட்ஜெட் தாக்கல் நம்முடைய வெகுவான கோரிக்கைகள், மத்திய மாநில அரசு கோரிக்கைகள், நம்முடைய புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டங்கள் வேண்டும். புதிதாக காலி பணியிடங்கள் அனைத்து மத்திய மாநில அரசு உள்ள மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. நம்ம மாநில அரசு பொறுத்தவரைக்கும் 6 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதை காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் மற்றும் நம்முடைய வருமான வரி உச்சவரம்பை 10 லட்சமாக ஆக்க வேண்டும் உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நேற்று தாக்கல் செய்த மத்திய அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் எந்த ஒரு குறிப்பும் இல்லை. முக்கியமாக நம்முடைய பென்ஷன் குறித்தான முக்கியமான அறிவிப்புகள் எதுவும் இல்லை. அவங்க ஒட்டுமொத்தமாகவே சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, மொத்தத்தில் பென்ஷன் குறித்தான அது ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் பெண்டிங்கில் இருந்தாலும் கூட அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்க இயலாது என்ற வகையில் அவருடைய பேச்சுக்கள் அதில் இருந்துச்சு. நாம் தொடர்ந்து அதாவது பார்த்தோம்னா முன்னால் பேசிய தோழர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் என்பது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான பட்ஜெட்டாக தான் இப்போ நம்ம போய் பார்க்க முடியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாம் இரண்டு பெரும் துயர்களை நம்ம எதிர்கொண்டோம் வெள்ளம் சம்பந்தமாக. அது கடைசியாக கூட நடந்த பெருந்துயரில் வந்தீங்கன்னா நம்ம மாநில அரசாங்கம் 37,000 கோடியை நம்ம வந்து நிதி இழப்பாக நம்ம இழப்பீடு கேட்போம். ஆனால் இதுவரைக்கும் 276 கோடி மட்டுமே மத்திய அரசு கொடுக்கிறது. பார்த்தீங்கன்னா மத்திய நம்மளுக்கு சென்னையில் நடக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டம் அது ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பங்கீடு இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனுடைய பங்கீடை ஒதுக்கவில்லை. நம்முடைய முதலமைச்சர் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பட்ஜெட்ல கூட அதுக்குள்ளே நிதி ஒதுக்கீடு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு, அதான் அவங்களுக்கு அரசுக்கு இந்த அரசு வந்து சிறுபான்மை அரசாங்கம் இருக்குது. அதாவது பெரும்பான்மை கிடைக்கவில்லை அவங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் உள்ளதையும் ப்ளஸ் வந்து ஆந்திராவில் உள்ள எம்பிக்களை வச்சு தான் அந்த அரசை நிலைநிறுத்தி இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அதற்கு கைமாறு செய்யும் பொருட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா பீகாருக்கு 37,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆந்திரா பார்த்தீங்கன்னா 15,000 கோடிக்கு மேலே அங்கே நம்ம இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாட்டில் பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு, ஊழியர் பிரச்சனை சம்பந்தமான எந்த இதுவுமே இல்லை. ஏகப்பட்ட மானியங்கள் வெட்டி ஆயிருக்குது. உணவு மானியத்தில் பார்த்தீங்கன்னா உணவு மானியத்தில் இன்னைக்கு வந்து மிக குறைவாக 2 லட்சத்தி சம்திங் கோடி தான் நமக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்ல மிகப்பெரிய 2% அளவில் தான் உணவு மானியம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உணவு மானியங்கிறது வந்து எல்லாத்துக்குமே சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், வளர்ச்சி குன்றிய மக்கள் இருக்கிற அதிக நாடு. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இருக்கிற 150 நாடுல பார்த்தீங்கன்னா நம்முடைய பட்டினி குறியீட்டில் நம்ம நாடு மட்டும், நம்ம நாடு 116 இடத்துல இருக்குது. இப்ப இங்க இந்தியாவில் இருக்கிற 3ல 1 நபர் வந்து வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அந்த இதில் அந்த சூழ்நிலை பார்த்தாலும் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் அதுக்கு ஒரு நிதியை வெகுவாக வெட்டி கொண்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லை, மத்தியில வேளாண்மையில கூட அப்படிதான். வேளாண்மையிலும் அவங்க 2.78% மட்டும்தான் மொத்த வரியில அவங்க பட்ஜெட்ல ஒதுக்கிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 2022-23ல 2,72,000 கோடி ஒதுக்குனதை இப்போ பார்த்தீங்கன்னா 2,05,000 கோடி மட்டும் வந்து இப்படி பல இடங்களை வெட்டி சுருக்கிட்டு இருக்காங்க. ஆனா கார்பரேட் பார்த்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடியை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வாராக்கடன் என்ற பேர்ல தள்ளுபடி பண்ணிக்கிறாங்க. மக்கள் நலன்லாம் பெருசே கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ கூட இந்த பட்ஜெட்ல கூட என்ன சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டுல இருந்து வர்ற கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து உள்ள வரி 40%ல இருந்து 35%ஆ குறைச்சிருக்காங்க. ஏன்னா கேட்டா என்ன சொல்றாங்க, முதலீடு அது வந்து முதலீடாக மாறும், முதலீடு மாறினா நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகுன்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய நடவடிக்கை இல்லை. ஏற்கனவே முன்னாள் நம்முடைய பாரத பிரதமர் சொல்லிட்டு இருந்தார், வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நாங்க வேலை தருவோம்னாரு. ஆனா பாத்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்துல இப்ப பாத்தீங்கன்னா 72 லட்சம் பேர் வேலையை தான் இழந்திருக்காங்க. கோடிக்கணக்கான மக்கள்கள் நிரந்தர பணியிலிருந்து என்ன பண்ணி ஒப்பந்தம் பண்ணி மட்டும் கான்ட்ராக்ட் பேஸ்ல தான் மாறிருக்காங்க தவிர இதான் அவருடைய சாதனையா இருக்கும். ஆனா இந்த லட்சத்துல இப்பவும் சொல்றாங்க 4 கோடி பேருக்கு நாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே நம்மளை ஏமாத்துறது திரும்பவும் ஏமாத்த முடிய நிலைமையை தான் பார்க்க வேண்டியிருக்கு நம்ம. இப்போ பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மொத்த வரி வருவாயை பார்த்தீங்கன்னா 5,48,000 கோடி. தனிநபருடைய வருமான வரி வந்து நமக்கு நேரடியாக கட்டுறது 5,48,000 கோடி மொத்தத்தை வர்றது. நம்ம மட்டும் தனிநபரா நம்மளோட அரசு ஊழியர், ஆசிரியர்கள், மற்ற அதிகார வர்க்கங்கள் கட்டுறது மட்டும் 3,48,000 கோடி நம்ம மட்டும் கட்டுறோம். ஆனா கார்பரேட் கட்டுற வரி வந்து 2,10,000 கோடி. 77% சொத்துக்களை நாட்டின் சொத்துக்களை யார் வச்சிருக்காங்கன்னா கார்பரேட் தான் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க எவ்வளவு வரி கட்டுறாங்க? 2,10,000 கட்டுறாங்க. நம்ம தனிநபராக நம்ம சொந்த உழைப்பு அரசாங்க ஊழியராக இருந்து மற்றும் மற்ற கம்பெனிஸ் மற்ற உழைக்கின்ற மக்கள் கட்டுற வரி 3,48,000 கோடி. ஆனா 77% செலவு வச்சிருக்காங்க, குறைய வரி கட்டணும். இப்படிதான் அநீதி நடந்துட்டு இருக்கு. இந்த அரசும் அதை தான் ஊக்கப்படுத்திக்கிட்டது. இந்த அரசு வந்து மக்களுக்கான அரசாக இல்லை, கார்பரேட் கம்பெனிகள் நடத்துகின்ற அந்த முதலாளி வர்க்க துணை போற அரசாக தான் இருக்குது. அதனால பார்த்தா பொதுவாக பார்த்தாங்கன்னா நம்ம உழைக்கும் வர்க்கங்க, நம்ம என்ன இருந்தாலும் சரி, நம்ம தாசில்தார் இருந்தாலும் சரி, பிடிஓ இருந்தாலும் சரி, சத்துணவு ஊழியர் இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஸ்டாஃபாக இருந்தாலும் நம்ம ஒரே வர்க்கம் தான். நம்ம உழைக்கும் தொழிலாளி வர்க்கம், முதலாளி வர்க்கம், தொழிலாளி ரெண்டே வர்க்கம் தான். நம்முடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி மிகப்பெரிய முதலாளிகளுக்கு தான் நம்முடைய பணத்தை வாரி அரிசி அவங்களுக்கு தள்ளுபடிங்கிற பேர்ல என்ன இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானியுடைய கல்யாண நிகழ்ச்சி எல்லாம் பார்த்துருப்பீங்க. நாட்டு மக்கள் வந்து இவ்வளவுக்குள்ள கஷ்டப்பட்டு சூழ்நிலை ஒரு தனி நபர், ஒரு முதலாளி அவர் ஒரு 5000 6000 கோடி செலவழிச்சு ஒரு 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 மாத காலமாக நடத்தி கொண்டிருக்கார், இன்னும் நடத்திட்டு தான் இருப்பார். அப்படிதான் இந்த நாடு போயிருக்கு. எவ்வளவு ஏழை மக்கள் வாழ்கிற நாடு, இன்னும் ஏழை மக்களை எவ்வளவு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகக்கூடிய செயலாக்க திட்டங்களை இந்த அரசு அமல்படுத்த வேண்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா கார்பரேட் நலன்களை மட்டும் மனசில் நிறுத்தி அவங்களோட உயர்வுக்கு மட்டும் வழிவகுக்கிற அந்த கார்பரேட் அடிமை அரசாங்கமாக தான் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம தான் கேட்கணும். நம்மளுடைய கோரிக்கை நடக்குது. இன்னைக்கு நம்ம மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர் சேர்த்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருக்கும். இன்னைக்கு எல்லா வேலைவாய்ப்பும் பறி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்ப நிரந்தர பணியில இருக்கிற இப்போ நிரந்தர பணியில் வேலை எடுக்கிற எண்ணிக்கை குறைவு. எல்லா அலுவலகத்திலும் தெரியும் உங்களுக்கு, ஸ்டாஃபை தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ ஸ்டாஃப் நம்மளுக்கு கேர்லெஸ்ன்னு இருப்போம், இப்போ எவ்வளோ ஸ்டாஃப் பணியில் இருக்கணும் உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் மாற்றணும். நம்ம தான் போராட்டத்தின் மூலமாக இதெல்லாம் சரி செய்ய முடியும். நம்முடைய வாழ்வாதார உரிமை பிரச்சனைகள், வாழ்வாதார பொருளாதார மேம்பாட்டுக்கான பிரச்சனைகள் நம்ம தான் எடுத்து போராடணும். இன்னும் வருங்காலங்களில் நம்ம வந்து பென்ஷன் திட்டம் பிளஸ் மற்ற இதர கோரிக்கைகள் குறித்து இன்னும் வலுவான போராட்டங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. வருகின்ற 2024 எலெக்ஷனுக்கு முன்னால் என்ன செய்யணும், நம்முடைய வெகுவான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதற்கு அந்த போராட்டங்களை, நம்முடைய கோரிக்கைகளை, பென்ஷன்களை நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு எதிர்கால வாழ்க்கைகளை உணரணும். சத்துணவு இருக்காங்க, அவங்களுக்குரிய கோரிக்கைகள், அவங்களுக்கு காலமுறை பென்ஷன், சட்டப்பூர்வ பென்ஷன் வேணும்னு இருக்குது. நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு 44 மாதத்துடைய அரியர் இன்னும் அந்த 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 வேலைநிறுத்த நாட்கள் பணி வரைமுறைப்படுத்தாமல் இருக்குது, அது இருக்குது. இன்னும் இதர காலி பணியிடங்கள் வந்து பெரியதா இருக்குது. அவுட் சோர்சிங் நம்மளுக்கு தலைக்கு மேல தூங்குற கத்தியா இருக்குது. நமக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு வேலைவாய்ப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது. நாம தான் இந்த தலைமுறை தான் அரசு ஊழியர் தலைமுறையாக இருப்போம். அடுத்த தலைமுறை ஃபுல்லுமே கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வர ஊழியர்களாக தான் இருப்பாங்க. அந்த நிலைமை நம்மளுடைய சந்ததிக்கு வரக்கூடாது. அதனால் நம்மளாம் ஒருங்கிணைந்து போராட்டம் தான் நாம் பெற்ற உரிமைகளை காப்பாற்ற முடியும், தக்க வைக்க முடியும் என்ற எண்ணத்தில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இன்னும் வரக்கூடிய இயக்க நடவடிக்கைகளும் வெகுவாக வீரியமாக நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் உறுப்பினர்களே, நம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரே பதாகையில் நின்று நம்முடைய கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும் என்று கூறி இதற்கு பேச வாய்ப்பளித்துள்ள அனைத்து தோழருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.